Hi, hello everyone, welcome to RV Family Cartoon.
அந்த வள்ளியோட பொண்ணு வேதாவுக்கு வர வர கொழுப்பு ரொம்ப தான் கூடி போச்சு. ஸ்கூலுக்கு போற வயசு, லவ் கேக்குது லவ். அடிச்ச நம்ம என்ன பரிதாபப்படுறோம், கண்டிக்கிற மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு இது நல்ல விஷயம் தானே, நமக்கு இது சந்தோஷமான விஷயம் தானே, நம்ம ஏன் இதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறோம்? அவ பொண்ணு எப்படி போனா நமக்கு என்ன, அந்த குடும்பம் நல்லாவே இருக்கக்கூடாது, அதுதானே நம்மளோட எண்ணமே. ஆனா அந்த சேகர் பையன் நல்ல பையனாச்சே, வள்ளிக்கு போய் அப்படி ஒரு நல்ல குடும்பத்துல சம்பந்தம் பேச போறாவளா? இது நடக்கவே கூடாது. அப்படிப்பட்ட நல்ல பையன்லாம் இந்த பிள்ளைக்கு கிடைக்கவே கூடாது. எப்படியாவது இந்த சம்மந்தத்தை கெடுத்து இதுல ஒரு குட்டி கலாட்டை பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இந்த சேகர் தான் மூளையே குழம்பி போச்சு போல அவனுக்கு. ஊர் உலகத்துல வேற பொண்ணா கிடைக்காது, வேற எவ்வளவு பொண்ணுங்க இருக்குது, இந்த பொண்ணு தான் போய் போய் கிடைச்சாலும் அவனுக்கு. அவனை கூப்பிட்டு இல்லாதும் பொல்லாதும் சொல்லி அந்த குடும்பத்தை பத்தி தப்பு தப்பா ஏதாவது சொன்னாதான் அவன் அந்த வீட்டை விட்டு நகருவான். இல்லைன்னா அந்த வீட்டையே தான் குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திக்கிட்டு கிடப்பான். அந்த வேதா கிட்ட அப்படி என்னதான் இருக்கு, சோடா புட்டி அப்பா பின்னாடி போய் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இவனுக்கு வேற பொண்ணே கிடைக்காது. ச்சே, ஒருவேளை சொத்து பத்து இருக்குன்னு நினைச்சு பின்னாடி சுத்துறானோ? இருக்காது, அம்பிட்டு சொத்து ஒன்றும் பெருசா தேராதே, அவங்க அளவுக்கெல்லாம் ஒன்றும் சொத்து இல்லையே. அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையில இருக்கான், ஆனாலும் அவனுக்கு இவளா? நானே 4-5 பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இவன் தான் அவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான்ட்டு. ஆனா அவ கண்டுக்கிட்ட மாதிரியே தெரியலையே. என்ன இந்த சேகர் பையனை இன்னும் காணும்? அப்பவே சொல்லிவிட்டேன் ஆள் வரான்ட்டு, இன்னும் வந்த பாடு இல்ல. அவனை வரட்டும், எவ்வளவு நேரம் ஆச்சு சொல்லிவிட்டு இன்னும் ஆளை காணும். இந்த சேகருக்கு கொழுப்பு ரொம்ப கூடி போச்சு. வாரான் பார், ஆடி அசைஞ்சு பொம்மை மாதிரி. வரட்டும் இன்னைக்கு. அவிய அம்மா அப்பாவுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா இவனை ஒரு வழி பண்ணிடுவாவே. அவிய இருக்கிற வசதிக்கு வசதியான விட்டு பொண்ணை தான் எடுப்பாவே. இவன் எதுக்கு இந்த சோடா பொட்டி வேதா பின்னாடி சுத்தி தெரியுதான்னு தெரியல. வரட்டும்.
என்னக்கா கூப்பிட்டு விட்டீங்களா? கூப்பிட்டு விடுற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டீங்க. சொல்லவே இல்லை.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை தம்பி. நேத்து கடை பக்கமா வந்திருந்தேன். அந்த பக்கமா ரோட்ல ஏதோ சண்டை போல, ஏதோ பொருள் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ வெட்டு குத்து அது இதுன்னு ஏதோ பொண்ணுக்காக ஏதோ சண்டை போல. நேற்று பார்த்தேன், நேற்றே கேட்கணும்னு நினைச்சேன். சரி நீ அந்த பசங்க கிட்ட ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற, அங்கிட்டு வந்து என்னத்தை கேட்கறது, அதான் தனியா கூப்பிட்டு கேட்கலாமேன்னு கூப்பிட்டேன்.
ஆ, ஏன் என்ன சண்டைன்னு உங்களுக்கு தெரியாதா? அதை ஏன் வாயில வேற கேட்கணுமா உங்களுக்கு?
அது தெரிஞ்சா உன்னையும் தம்பி நான் கூப்பிடுறேன். உங்க அம்மா அப்பா எல்லாரும் எனக்கு பல வருஷம் தெரியும், நல்ல பழக்கம். இந்த ஊர்லயே உங்க அளவுக்கு வசதி யாராவது இருக்காங்களா? நல்ல வேலை, நல்ல சம்பாத்தியம், பொண்ணெல்லாம் பாக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் என்ன ஏதோ பொண்ணு பின்னாடி சுத்துறீங்க போல. யார் அந்த பொண்ணு? பேசியவா நான் வேணா உங்க வீட்டுல, பொண்ணு வீட்டுல, எல்லார் வீட்லயும் நானே பஞ்சாயத்து பண்ணட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நானே பஞ்சாயத்து பண்ணி பேசி முடிச்சுக்கிறேன்க்கா. அந்த பொண்ணு ஸ்கூலு தான் படிக்கிறா, அதனால கொஞ்சம் வருஷம் போகட்டும்னு பார்க்குறேன். அவளுக்கு இப்போ தான் 11th முடிக்க போகிறா. +2 முடிச்சு அப்புறம் காலேஜ் முடிச்சு அப்புறம் அவளுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் தான் கல்யாணம். நானும் அப்பதான் பண்ணலான் இருக்கேன். ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனைக்கா?
சேச்சா, எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சும்மா போற போக்குல ஒரு சின்ன ஹெல்ப் எதுவும் பண்ணலாம்னு தான். அந்த பொண்ணு வீட்லயும் எனக்கு நல்லா தெரியும், உங்க வீட்டையும் நல்லா தெரியும். அதனாலதான். உங்க அம்மா அப்பாலாம் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறியா தம்பி?
என்ன இந்த சங்கீதா சேகர் கூட ஏதோ பேசிக்கிட்டு இருக்கா. இந்த சேகர் எதுக்கு இந்த பக்கம் வந்தான்? இவன் இந்த பக்கம்லாம் வரமாட்டானே. இவன் இந்த பக்கம் வந்து நான் பார்த்ததே இல்லை. இவளுக்கு என்ன இந்த வேலை? இவனுக்கு இந்த வீட்டில் என்ன வேலையா இருக்கும்? சங்கு வீட்டுக்கு இவன் எதுக்கு வந்திருப்பான்? குழப்பமா இருக்கே. சரி, நமக்கு எதுக்கு, அமைதியா நின்று என்ன பேசுறாங்கன்னு மட்டும் கேட்போம். வேண்டாம் வேண்டாம், நமக்கு எதுக்கு இந்த ஒட்டு கேட்குற பழப்பெல்லாம்? இதெல்லாம் நமக்கு பழக்கம் இல்லை, நமக்கு எதுக்கு செட் ஆகாது. நம்ம போயிடலாம் அப்படியே, அப்புறமா நம்ம வருவோம். அவ ஏதோ முக்கியமான விஷயம் பேசுறாவ, நமக்கு எதுக்கு ஊர் வம்பு, நம்ம ஓடிடுவோம்.
வேதாவை பத்தி உனக்கு நல்லா தெரியுமா தம்பி?
என்ன வேதாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா இவ? வேதாவை பத்தி இவனுக்கு என்ன தெரியணும்? ஆல்ரெடி நம்ம கேள்விப்பட்டோம் இந்த பையன் வேதா பின்னாடி சுத்துறான்ட்டு. இது எனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். இவனை இவ எதுக்கு கூப்பிட்டு பேசுறான்? என்ன விஷயமா இருக்கும்? கேட்கலனாலும் நமக்கு தலை வெடிச்சிரும். பேசாம அங்கேயே போய் கேட்டுருவோமா? கேட்டா சங்கு உண்மையை மறைச்சிருவாளே. நம்மக்கிட்ட ஏற்கனவே எந்த உண்மையும் சொல்ல மாட்டான். இவ சுத்தமா சொல்ல வாய்ப்பே இல்லை. நம்ம இங்கேயே நின்று பொறுமையா கேட்டுற வேண்டியதான். வேதா விஷயம்னு வேற ஆகி போச்சு. வள்ளியக்கா வேற பாவம். வள்ளியக்காவை பல வருஷமா நமக்கு தெரியும். ஒண்ணு மண்ணா பழகிட்டு அவிய வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல, இவ என்ன குழப்பம் பண்றான்னு தெரியல. ஏற்கனவே இவ ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பா. வள்ளியக்கா நிம்மதியை கெடுக்கணும்னு ஏதாவது பண்ணுவா இவ. என்னன்னு நின்று அமைதியா கேட்போம் என்னன்ட்டு.
இந்த ஜென்மத்துல எனக்கு கல்யாணம் ஒன்று நடந்தா அது வேதா கூட தான்க்கா. நீங்க எந்த குட்டையும் குழப்ப வேண்டாம். சின்ன வயசுலேருந்து அவனா எனக்கு உயிர். அவளை மட்டும் என்கிட்ட இருந்து பிரிக்கலான்னு நினைச்சிங்க, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
அதுக்கு வேதா ஒத்துக்கிட்டாளப்பா?
ஒத்துக்கிட்டா ஒத்துக்கல, அதை பத்தி நீங்க தலையிடாதீங்க. அது ஏன் பிரச்சனை. எப்படி நான் பேசி கன்வின்ஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்க சம்பந்தப்பட்டீங்கன்னு தெரிஞ்சது அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
அத்தி விட்டா நம்மள கொன்னு போட்டாலும் கொன்னு போட்டுருவான் இவன். இவன் பேசுற பேச்சே சரியில்லை எப்பா.
வரட்டா?
சரி தம்பி, நல்லது நல்லது, போயிட்டு வாங்க.
நீ எப்படி வேதாவை கல்யாணம் பண்றேன்னு நானும் பாக்குறேன். இந்த சங்கீதா இருக்கிற வரைக்கும் இது எதுவும் நடக்காது.
அடிப்பாதவத்தி, இவ்வளோ பெரிய வில்லங்கமான வில்லியவ. இதை பத்தி இப்பவே வள்ளிய கடை சொல்றேன் பாரு. வள்ளியக்கா கிட்ட இப்பவே எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியதான். அதான் நமக்கும் நல்லது, வள்ளியக்கா குடும்பத்துக்கும் நல்லது. வள்ளியக்கா எவ்வளவு நல்லது பண்ணுதாவ சங்கீதாவுக்கு. சங்கீதா கொஞ்சம் கூட ஒரு புத்தியே இல்லாதவ. ஏன் தான் சங்கீதாவுக்கு இப்படி புத்தி போகுதோ தெரியல. வள்ளியக்காவுக்கும் சங்கீதாவுக்கும் என்னதான் பிரச்சனை? எப்ப பாரு சங்கீதா ஏதாவது ஒண்ணு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு பிரிக்கிறதுக்குன்னே பண்றா. இவளுக்கு ஏன் இந்த புத்தி?
என்னக்கா தனியா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் சும்மா வள்ளியக்காவை பார்க்கலான்னு வந்தேன்.
என்ன விஷயமா?
அதையே நான் உங்ககிட்ட சொல்லணும்? எனக்கும் வள்ளியக்காவுக்கும் 1008 இருக்கும், 2008 கூட இருக்கும். உனக்கு என்ன? அதை நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்?
சொன்னா தப்பில்லை, சொல்லுங்க கேட்போம்.
உன்னை பத்தி தான்டா பேச வந்திருக்கேன். உன்னை பத்தி பேசுறத உன்கிட்ட எப்படா பேசுறது? சேகரு, வர வர உன் தொல்லைக்கு தாங்க முடியலடா அளவு. வேதா வீட்டையே தான் சுத்தி ரவுண்டு கட்டி வர்ற நீனு.
அக்கா அக்கா என்னன்னு சொல்லுங்க அக்கா.
அது ஒண்ணும் இல்லடா, போன வாரம் புளி வாங்கினேன் அக்கா கிட்ட, ஒரு 2 கிலோ. அதுக்கு காசு கொடுக்கலான்னு வந்தேன்.
ஆஹா, சங்கீதா அக்கா வீட்டுக்கு எதுக்கு போனீங்க? ஒருவேளை அங்க மிளகு வாங்குனீங்களோ, அதை கொடுக்கறதுக்கு போனீங்களோ அந்த காசு?
என்ன கரெக்டா கேக்குறான்? நம்ம சங்கீதா வீட்டுல இருந்தது இவன் பார்த்திருப்பானோ ஒருவேளை? நம்ம ஒட்டு கேட்டோன்னு இவனுக்கு தெரிஞ்சு போச்சோ?
என்ன அக்கா பேந்த பேந்த முழிக்கிறீங்க? ஆம், சங்கீதா அக்கா வீட்டில் என்ன வாங்குனீங்க, என்ன கொடுத்தீங்க, என்ன கேட்டீங்க, என்ன விஷயமா வந்தீங்க அங்க? இப்ப என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்க? எல்லாம் எனக்கு தெரியும்.
அது வந்து சேகரு, நான் அங்கே வந்து என்ன விஷயமா வந்தேன்னா, அது சும்மா தான் வந்தேன். அப்படியே காற்று வாக்கில் வந்தேன், இங்கேயும் காற்று வாக்கில் தான் வந்துட்டேன் போல. நான் வீட்டுக்கு போட்டா?
ஆமாக்கா ஆமாக்கா, அதான் நல்லது. நீங்க வீட்டுக்கே போங்க. வள்ளி அக்கா வெளியில போயிருக்கிறாங்க, வர்றதுக்கு லேட் ஆகும். அது வரைக்கும் நீங்க கால் கடுக்க வெளியில வெயிலையா நிப்பீங்க, ரொம்ப கஷ்டம். நீங்க வீட்டுக்கு போறதா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க வீட்டுக்கே போங்கக்கா.
சரி தம்பி, நான் அப்புறம் இன்னொரு நாளைக்கு வரேன். நான் வீட்டுக்கே போகிறேன்.
அப்புறம் அக்கா ஒரு நிமிஷம், ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்க சங்கீதா அக்கா வீட்டுக்கு வந்தீங்கல்ல, அப்போ என்ன கேட்டீங்களோ அதை அப்படியே மறந்துடுங்க. இல்லைன்னா குழி தோண்டி புதைச்சிருங்க.
என்ன தம்பி, நான் சங்கீதா அக்கா வீட்டுக்கு வந்தேன். ஆனால் நான் ஒன்றும் கேட்கலையே தம்பி.
நீங்க என்ன கேட்டீங்க? கேட்கலேன்னு நான் கேட்கல. நீங்களும் யாருக்கிட்டையும் கேட்காத மாதிரி விட்டுறணும். நீங்களும் யாருக்கிட்டையும் கேட்க வேணாம், யாருக்கிட்டையும் சொல்லவும் வேணாம். அது அப்படியே மறந்துருங்கன்னு மட்டும்தான் நான் சொன்னேன். குழி தோண்டி, எப்படி குழியை தோண்டி புதைச்சிடணும். அதை அப்படியே வெளில எடுத்து அப்படி பண்ணா உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது தம்பி, புரியுது. நான் அப்படியே பண்ணிடுறேன் தம்பி. அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் தோணுது. உங்கள் குடும்பம் வேற, வள்ளியக்கா குடும்பம் வேற, அவிய வேற, இவிய வேற. அதான் யோசிச்சுட்டு அக்கா கிட்ட ஒரு வார்த்தை பழகுன தோஷத்துக்கு சொல்லிட்டோம்னே நாளை பின்ன எந்த பிரச்சனையினாலும் அக்கா பார்த்துக்கும்ல, அதுக்காக தான் வந்தேன் தம்பி. வேற ஒன்றும் இல்லை. நானு எனக்கு இதில் சந்தோஷம்தான். அக்காவுக்கு எப்படின்னு தெரியலல்ல, அக்கா என்ன நினச்சி வச்சிருக்குன்னு நமக்கு புரியலல்ல, அதனால தான்.
எனக்கு நல்லா தெரியும்க்கா. உங்களை பற்றியும் தெரியும், உங்கள் குடும்பத்தை பற்றியும் தெரியும், வள்ளியக்கா மேலே நீங்கள் எவ்வளோ பாசம் அன்பா இருக்கீங்கன்னு தெரியும். அவங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சி தான் நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்கன்னு தெரியும். சங்கீத அக்காவை பற்றியும் எனக்கு நல்லா தெரியும். எத்தனை வருஷமா வள்ளியக்கா மேலே அவங்க வஞ்சனம் வச்சுக்கிட்டு அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். அந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு தெரியும். அவங்களுக்கு போட்டி பொறாமக்கா. எல்லாமே எனக்கும் தெரியும். அதனால தான்க்கா சொல்கிறேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம். அந்த பொண்ணு ஸ்கூலு தான் படிக்கிறான். நானே அவளை டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. சும்மா அவளை பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவளை லவ் பண்ணுறேன் தான். ஆனால் அதுக்காக அவளை நான் டிஸ்டர்ப்லாம் பண்ணலை.
எனக்கும் அதெல்லாம் தெரியும். அவளை நீ டிஸ்டர்ப் பண்ணலை, அவ பின்னாடி சுத்துறேங்கிறது எனக்கும் தெரியும். ஆனால் சரி தம்பி, நீ ஏதோ சொல்கிற, நானும் ஒன்றும் சொல்லிக்கல. வள்ளி அக்கா கிட்ட சொல்லாமேன்னு தான் வந்தேன். சரி, நேரங்காலம் பார்த்து நீ ஏன் சொல்லிடு, இல்லை வீட்டில் உள்ளவங்கள வச்சு ஒரு வார்த்தை பேசிக்கிறது நல்லதில்லை, அதனால தான் பேசிக்கங்க. நான் வரட்டா? வரேன் தம்பி, பார்த்துக்க.
சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா.
என்னை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்க? டைம் வேற ஆச்சு. எங்க அம்மா ஏற்கனவே ஒரு தடவை நான் தொலைஞ்சிட்டேன்னு ரொம்ப திட்டி அடிச்சிட்டாங்க. மறுபடியும் ஏதாவது ஆச்சுன்னு வை, அவ்வளோதான், என்னை வெட்டியே போட்டுருவாங்க.
எனக்கு எல்லாமே தெரியுமேடா. நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கல. பட் என்னையே அறியாம நான் உன்னை டிஸ்டர்ப் பண்றேனோன்னு தோணுது.
தோணுதில்ல, அப்புறம் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற?
ஏன்னா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிடிக்கணுமே.
எத்தனை தடவை சொல்றது பிடிக்கலன்ட்டு?
உனக்கு ஞாபகம் இருக்கா வேதா? நீ அப்ப ரொம்ப சின்ன பிள்ளை. என்கிட்ட வந்து ஒரு தடவை I love யூன்னு சொல்லி அதுக்கு அர்த்தம் கேட்ட ஞாபகம் இருக்கா? அப்ப ஆரம்பிச்சது, அதுல ஆரம்பிச்சதுலேருந்து இப்ப வரைக்கும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
நீ உண்மையிலே முட்டாளா இல்லை முட்டாள் மாதிரி நடிக்கிறியா? I love you அர்த்தம் உங்ககிட்ட மட்டும் நான் கேட்டேனா? எல்லார்கிட்டையும் தானே கேட்டேன். அவங்கள இப்படிதான் நினச்சிட்டு இருக்காங்களா?
நான் உனக்கு சம்திங் ஸ்பெஷல் இல்லை, அதனால நான் அப்படிதான் நினைப்பேன்.
சரி, ரொம்ப நாள் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன், கேட்க மறந்துட்டேன். இப்போ கேட்கலான் இருக்கேன், பதில் சொல்றியா?
நீ கேட்டா என்ன வேணாலும் கொடுப்பேன், என்ன வேணாலும் சொல்லுவேன். நீ கேட்டா ஒன்றும் சொல்லாம இருப்பேனா? கேளு கேளு.
2 வருஷத்துக்கு முன்னாடி ஊரை விட்டு வெளிநாட்டுக்கு ஓடினானே உன் தம்பி.
ஆமா, போர்டெல்லாம் இல்லை, எங்க வீட்டில் தான் அனுப்பி வச்சாங்க. அவனுக்கு ஃபாரின் போய் படிக்கணும்னு ஆசை, இதுவும் மியூசிக்கல் சம்மந்தமாக படிக்கணும்னு ஆசைப்பட்டான். ஸோ அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சு படிக்க வைக்கிறாங்க. இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்கிறான். இப்போ அவனுக்கு என்ன உனக்கு?
அவன் எப்ப திரும்பி வருவான்?
ஏன் வந்ததும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கிறதுக்காக தானே கேட்குறேன்.
என்னது என்னது என்ன சொன்ன என்ன சொன்ன? திருப்பி சொல்லு, திருப்பி சொல்லு.
இல்லை, அவன் எப்போ வருவான்? சும்மா கேட்டேன். ரொம்ப நாள் ஆச்சே, ஊருக்குள்ளே காணும் பேசிக்கிட்டாங்க, ஏதோ வெளிநாட்டுக்கெலாம் போய் படிக்கிறாப்புலன்ட்டு. அதான் என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு கேட்டேன். ராம் கிட்ட ஃபோன் பண்ணா இந்த வேதா அவனை பற்றி டீட்டெயில்டாக விசாரிச்சதா சொல்லு, போதுமா? மறக்காம இந்த வேதா ராம் பற்றி விசாரிச்சேன்னு கண்டிப்பாக சொல்கிறேன், புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்க மேடம், புரிஞ்சுது. உங்க அண்ணியார் கொழுந்தனாரை பத்தி விசாரிச்சுதான் கண்டிப்பா சொல்லிடுறேன். போதுமா?
ஒன்னி கிண்ணி கிட்னி கிட்னிலாம் சட்னி ஏறும் பார்த்துக்க.
சரி மகாராணியாரே, வேதா ராம பத்தி விசாரிச்சுதான் சொல்லிடுறேன். போதுமா? என் தம்பிக்கு கண்டிப்பா நான் நாளைக்கு கால் பண்ணுவேன். அப்ப கண்டிப்பா சொல்றேன். போதுமா? டெய்லியும் ஃபோன் பண்ணுவான். இன்னைக்கு கூட ஃபோன் பண்ண வேண்டியது இன்னும் பண்ணலை, பண்ணுவான். கண்டிப்பா உன்னை பத்தி சொல்றேன். போதுமா?
சொல்லிட்டு உன் தம்பி என்ன ரிப்ளை பண்ணுறான்னு எனக்கு நாளைக்கு வந்து சொன்னால் போதும். என்ன ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 பேரும் ஒரே கிளாஸில் தானே படித்தோம், ஞாபகம் இருக்கும். அப்படியே ஞாபகம் இல்லாட்டியும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை சொன்னால் அவனுக்கு நல்லாவே ஞாபகம் வரும். அந்த விஷயத்த சொல்றியா அவன்கிட்ட?
என்ன விஷயம்? சொல்லு சொல்லு சொல்லு, கேட்கலாம்.
அதை உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு தான் யோசிக்கிறேன். பயப்புல நேரில் மட்டும் சிக்குனா கொலை வெறியில இருக்கேன். வரட்டும்.
அது என்ன விஷயம்?
அது வந்து நான் அவன்கிட்டயே சொல்லிக்கிறேன், நீ பேசுங்க. அவன் என்ன சொல்கிறான்னு கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் அவன் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தா நல்லா இருந்திருக்கும். சரி விடு விடு விடு, பரவாயில்ல, நீ பேசு. அதுக்கப்புறம் அவன் என்ன பதில் சொல்கிறான்னு பார்த்துட்டு கேளு. வேதானா யாருன்னே தெரியாதுன்னு சொன்னான்னா உன்னோட வருங்கால அண்ணின்னு அழுத்தி சொல்ல தெரியும்.
நிஜமாதான் சொல்றியா? வருங்கால அண்ணினே சொல்லட்டா? சொல்லிட வேண்டியதுதான். இதுக்கு மேல உன் சம்மதத்தை எதிர்பார்ப்பேனா? அதான் நீயே சொல்லிட்டியே வருங்கால அண்ணின்னு.
ஆமா, அவன் எப்ப வருவான்?
நீ ஊன்னு சொல்லு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணத்துக்கு வர வச்சிடலாம்.
அது உன் கனவுல தான் நடக்கும்.
அடுத்த வருஷம் அவன் +2 முடிச்சிருவான். அதுக்கப்புறம் கண்டிப்பா வந்துடுவான். எனக்கு தெரிஞ்சு இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஹையர் ஸ்டடீஸ் கூட அங்கேயே பிளான் பண்ணியிருக்கானோ என்னன்னு தெரியல. நான் வேணா கேட்டு சொல்கிறேன்.
சரி, இவ்வளோ நாள் இல்லாம இதெல்லாம் பத்தி நான் கேட்குறேன்னு உனக்கு எந்த டவுட்டும் வரலையா?
உன் மேலே போய் நான் டவுட் படுவேனா? கொழுந்தனாரை பற்றி ஆசையா அன்பா அக்கறையா விசாரிக்கிறேன். உன் மேலே நான் டவுட் படுவேன்? தங்க குட்டி.
இப்போ வேற தங்கம் கிங்கம்ட்டு உயிரை வாங்குறானே இந்த ராம் மட்டும் இங்கேருந்து போகாம இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? ஒரு வார்த்தை கூட சொல்லாம கொள்ளாம எஸ்கேப் ஆயிட்டான். அவனுக்கு எவ்வளோ திமிரு. வரட்டும், அடுத்த வருஷம் எப்படி வந்துதானே ஆகணும். அது வரைக்கும் நான் பொறுமையாக வெயிட் பண்ணுறேன். 2 வருஷம் போயிருச்சு, இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ண மாட்டேனா என்ன? ஒன்றுமே சொல்லாம ஊரை விட்டு ஓடிட்டான். ஓடு பையன்.
இவ எதுக்கு அவனை பற்றி இவ்வளோ துருவி துருவி விசாரிக்கிறான்? என்னவா இருக்கும்? ஒருவேளை நம்மளை வெறுப்பேத்தலான்னு பார்க்குறாளோ? சாச்சா இருக்காது. நம்ம தம்பியாச்சேன்னு ஒரு அக்கறையில பாசத்துல பண்புல அன்புல கேட்டிருப்பான். இவளெல்லாம் நம்மளால சந்தேகப்பட முடியுமா என்ன? ஏற்கனவே இவ சொன்னதை நம்பி பன்னீரை போய் அடிச்சு நம்ம சாக தெரிஞ்சோம். பரவாயில்ல, வேதாக்காக சாக கூட நான் தயாரா இருக்கேன். பரவாயில்ல பரவாயில்ல, அடி வாங்கி செத்தாலும் சாவினே தவிர வேதாவுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் நான்.
சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். மறக்காம உன் தம்பி ராம்கிட்ட என்னை பற்றி, குறிப்பாக என்னை பற்றி பேசுகிறேன். பேசிட்டு என்ன சொல்கிறாங்கிறத நாளைக்கு சொல்லு.
கண்டிப்பா டார்லிங், உன்னை நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். நீயா வந்து பேசினா மட்டும்தான் நான் பேசுவேன். Okay, bye, love you.
லவ் அது மண்ணங்கொட்டியாவது.
ஏண்டா, உங்க அண்ணனுக்கு இன்னும் நீ ஃபோன் பண்ணலையா? வழக்கமா இந்நேரத்துக்கு நீ ஃபோன் பண்ணியிருப்பியே.
பண்ணணும், கொஞ்சம் லேட் ஆகட்டும்னு பார்க்குறேன். சரி, இப்போவே கால் பண்ணுறேன்.
என்னடா, லைன் போகுதா இல்லையா?
போகுது, அவர் தான் லைனை பிக் பண்ண மாட்டேங்கிறாரே. எப்படா இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேனா. நீ எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? டெய்லி இதே கேள்விதான். டெய்லி எல்லாரும் நல்லா இருக்காங்க நானும் சொல்லி சொல்லி வாயே ஓஞ்சி போச்சு. இந்த கேள்வியை தவிர வேற எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன். சரி சரி சரி, நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். என்னண்ணா சொல்லுண்ணா. எதுவும் நல்ல விஷயம்னா? என்ன விஷயம்? ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். உன்கிட்ட சொல்லாமல் இருப்பேனா? நீ நேரில் இருந்தால் சொல்லியிருப்பேன், ஃபோனில் சொல்கிறதுக்கு தான் யோசனையாக இருக்கு. அப்படியா? அப்படி என்ன நல்ல விஷயம்? சொல்கிறேன் சொல்கிறேன், உனக்கு சொல்லாமல் இருப்பேனா? அந்த அளவுக்கு கூட உனக்கு பொறுமை இல்லையா? நீ நேரில் வா சொல்கிறேன். அண்ணா விளையாடாதண்ணா, நேரில் என்னால் எப்படி இப்போ வர முடியும்? என்னோட படிப்பு பாதியிலே நிற்கிது. இன்னும் 1 இயர் கம்ப்ளீட் பண்ணாமல் எங்கேயும் நகரதா இல்லை. அப்புறம் ஹையர் ஸ்டடீஸ்க்கு வேற நான் இங்கே தான் இருக்க போகிறேன். இதுக்கப்புறம்லாம் நான் இந்தியா பக்கம் வரவே போகிறதில்ல. நீ வேணாலும் பாரு, நீ அங்கே இருந்து மேனேஜ் பண்ணிக்கோ அப்பாவையும் அம்மாவையும். உன்னால் முடியலன்னா சொல்லு, நான் ஹையர் ஸ்டடீஸ்லாம் முடித்து நல்ல வேலை கிடைச்சதும் நான் அப்பா அம்மாவை இங்கேயே வச்சு பார்த்துக்கிறேன். ஆஹா ஹா, அந்த அளவுக்கு நீ பெரிய ஆளாயிட்டியா? அப்பா அம்மாவுக்கு என்ன சொத்து சுகம் இல்லையா? இல்லை எனக்கு என்ன வேலை இல்லையா? ஏன் என்னால் அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியாதா? வரவன் என்னை விட அவன் நல்லா பார்த்துப்பான். ஆ, வர அண்ணி மேலே அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஸா? ஏன் பொண்ணெல்லாம் பார்த்து பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணிக்க போற போல? பார்த்து பேசி முடிக்கிறதாவா? ம், அண்ணன் தான் லவ் பண்றல, உனக்கு தெரியாதா? ஆ தெரியும்ண்ணா, சொல்லுங்க. என்னடா லவ்னோதும் உன் வாய்ஸ் ஏன் டல் ஆகுது? ஏன் நீ யாரையும் லவ் பண்றியா? அண்ணவே நான் சப்போர்ட் பண்றேன். கண்டிப்பா என் தலைமையில தான் உனக்கு கல்யாணம். நானும் வேதாவும் உனக்கு சேர்ந்தே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். யாருன்னு மட்டும் சொல்லு, கண்டிப்பா சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். உன்னோட படிப்பு மட்டும் முடியட்டும். பார்க்கலாண்ணா. இப்போ என்ன விஷயம் சொல்லுங்க. சந்தோஷமான விஷயம்னு ஆரம்பிச்சேன். நான் லவ் பண்றேன்னு சொன்னதும் உன் மூஞ்சி ஏன் இப்படி இஞ்சி துணை குரங்கு மாதிரி வச்சிருக்கிற? இல்லைண்ணா, நல்லா தான் வச்சிருக்கிறேன். என்ன விஷயம்னு சொல்லு. ஒன்றும் இல்லை. நீ ஏதோ குட் நியூஸ் என்ன, அதை சொல்லு ஃபர்ஸ்ட். வேதா ஓகே சொல்லிட்டா.
ரொம்ப சந்தோஷண்ணே. இதுக்காக தானே நீ ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த. ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணா. என்னடா குரல் ரொம்ப டல்லாக்கிட்டே போகுது? அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா. இங்கே கொஞ்சம் வேலை தலை அதிகம், கொஞ்சம் செமினார் ஒர்க்கு அது இதுன்னு இருக்கு. அதாண்ணா அசைன்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதான் ஃபோன் அட்டன் பண்ணும்போது குஷியாக அட்டன் பண்ண. இப்போ என்ன? சரி, அதெல்லாம் ரொம்ப ஒரி பண்ணிக்காத. இன்னொரு விஷயம் சொல்லணும். இதுக்கே எனக்கு தலையெல்லாம் சுற்றுது, இதில் இன்னொரு விஷயம் வரையா? சொல்லுண்ணா, சொல்லு, என்ன விஷயம்? உன் அண்ணி, அதான் வேதா, ராம் எப்படி இருக்கான், என்ன பண்ணுறான், எங்கே இருக்கான், எப்போ வருவான், அதெல்லாம் கேட்டா. உன்கிட்ட நல்லா இருக்கானான்னு கேட்க சொன்னா. உனக்கு தெரியும்ல வேதாவ? எந்த வேதா? நீ எந்த வேதான்னு கேட்பேன்னு அவளும் சொன்னா. ஆனால் அதுக்கு ஏதோ விஷயம் சொல்கிறேன்னு சொன்னான். அப்புறம் அவள் சொல்லல. சரி அதை விடு. வேதா தெரியாதா? உன் கூட கிளாஸ்மேட், உன்னோட கூட படித்த பொண்ணு தெரியலையா? ஓ, கிளாஸ்மேட் வேதாவா? அவளுக்கு கூட ஒரு தம்பி இருப்பான்ல, அந்த வேதாவே தான். ஓ அண்ணி, வருங்கால அண்ணி. சரிண்ணா, எனக்கு கொஞ்சம் வெளில போக வேண்டியது இருக்குது. நான் நாளைக்கு கால் பண்ணட்டுமாண்ணா? சரிடா. உன் அண்ணிக்கிட்ட எதுவும் சொல்லணுமா? சொல்லணும்னா சொல்லு, நான் அப்படியே கன்வே பண்ணிடுறேன். அவள் கூட உன்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னா அப்புறம் சொல்லலை. நீ ஏதாவது சொல்கிறேன்னா அதை அவள்கிட்ட கன்வே பண்ண சொன்னா. நீ ஏதாவது சொல்லணும்னா சொல்லு, நான் வேணா அப்படியே சொல்லிடுறேன். உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? சரியாக தெரிலண்ணா, பார்த்தா தான் தெரியும். எனிவே ஆல் the பெஸ்ட்ண்ணா. எதுவும் சொல்ல வேணாம். தெரியும் தெரியல, உன்னோட இஷ்டம். நான் எதாவதுன்னா சொல்லு. நான் நெக்ஸ்ட் இயர் வர ட்ரை பண்ணுறேன். மேக்ஸிமம் வர மாட்டேன். பார்க்கலாம். டேய், என் மேரேஜ்க்காவது வரணும்டா. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் அவளும் படிப்பு முடிச்சிருவான். நெக்ஸ்ட்டு காலேஜ் படிக்கிறதுக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணலாமா இல்லை படித்ததுக்கப்புறம் மேரேஜ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். காலேஜ் ஒரு வேளை அவள் படிக்க போயிட்டான்னா கண்டிப்பாக 3 இயர்ஸ் 4 வருஷம் ஆகும் மொத்தமாக. அவள் அது என்ன கோர்ஸ் எடுக்கிறான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். சரி பார்த்துக்கலாம்டா. நீ ஒரு வேளை நெக்ஸ்ட் இயர் வரமாட்டேன்னா கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஒரு 4 இயர்ஸ் கழிச்சே பண்ணிக்கலான் இருக்கேன். பார்க்கலாம், அவளுடைய முடிவு தான் எல்லாமே. சரிண்ணா சரிண்ணா. சரி, எனக்கு வேலை இருக்குது, நான் அப்புறம் பண்ணுறேன், வைக்கிறேண்ணா. டே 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 வச்சுட்டானா?
என்னடா வேதாவை பற்றியா பேசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க அண்ணன்?
ஆமாம். நம்ம வீட்டுக்கு போகலாமா? எனக்கு டயர்டாக இருக்குது, தலையெல்லாம் வலிக்குது.
சரி வா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.